நான் யாரு அப்படி தெரிஞ்சுக்கணும்னா நான் எந்த இந்த விஷயத்தை செஞ்சால் நான் என்ன தெரிஞ்சுக்க முடியும்? ஒருவேளை நான் சாமியாராக மாறணுமா, இல்லை காட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கணுமா, இல்லை தனிமையில் இருக்கணுமா, என்ன பண்ணால் நான் என்ன தெரிஞ்சுக்க முடியும்? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் Jiddu Krishnamurti அவர்கள் what are you doing with your லைஃப்ன்ற புத்தகத்தில் அழகாக தெரிவிச்சிருக்காரு. இதை பற்றி ஒரு சில சிந்தனைகள்லாம் சிந்திக்கிறோம். இதில் நான் யாரு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அழகான பதில் சொல்றாருங்க. அதாவது நான் நேம்ட் அண்ட் அன்னேம்ட் இன்டென்ஷன்ஸ், அதாவது பெயரிடப்பட்ட குறிக்கோள், அது பெயரிடப்படாத குறிக்கோள், அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நமக்குள்ளே இருக்கிற இந்த இண்டிவிஜுவாலிட்டி, நான் இப்படிப்பட்டவன், நான் இந்த விஷயத்தில் செஞ்சால் நான் இவ்வளவு திறமையானவன், இந்த இண்டிவிஜுவாலிட்டி, இந்த ரேசிசம், நான் இந்த சமூகத்தை சேர்ந்தவன் அப்படிப்பட்ட ஒரு தன்மை. அது மட்டும் இல்லாமல் நான் இப்படி மாறணும், இதை இந்த சொசைட்டி, இந்த சமூகம் என்னை இப்படி மாற சொல்லியிருக்கு, நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள். அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே நம்மை பிரித்து வைக்கக்கூடிய இந்த சமூகத்தில் ஒன்றா இருக்க விடாதான். அதாவது இந்த செல்ஃப் சொல்லக்கூடிய இந்த நான்றது எப்பயுமே நம்மளை வந்து தனிமைப்படுத்தும் அல்லது தனிப்பொருளாக விளைக்கும். அதுதான் அதனுடைய குணாதிசயம் கூட. அதனால்தான் Jiddu Krishnamurti அதை எவில் அப்படின்னு குறிப்பிடுறார், அதாவது ஒரு அரக்கன்றார். ஏன் அப்படின்னா நாம எப்பொழுது எப்போ மகிழ்ச்சியா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காதல் வயப்படும் போது மகிழ்ச்சியா இருக்கும். அப்படி காதல் வயப்படும் பொழுது இந்த சுயம் எனப்பது இருக்காது, செல்ஃப் இருக்காது. நீங்க தனிமையில ஒருத்தரா, அதாவது இந்த எண்ணங்கள் எதுவுமே இருக்காது. அப்ப நமக்குள்ள இந்த லவ் சொல்லக்கூடிய இந்த காதல் வெளிப்படுது. இந்த காதல் சொல்லும் பொழுது அதை நீங்க அன்பாக கூட கொள்ளலாம். ஒரு தாய்க்கும் மகனுக்கும் உள்ள அன்பாக இருக்கலாம், அல்லது காதலன் காதலுக்குள்ள அன்பாக இருக்கலாம். அந்த அன்பு இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த தனிமைப்படுத்தக்கூடிய இந்த செல்ஃப் இருக்காது தெளிவாக குறிப்பிட்டார். பட் இந்த சுய அறிவுன்னு சொல்லக்கூடிய இந்த self knowledge எப்படி கிடைக்கும், என்னை பற்றி ஒரு அறியக்கூடிய விஷயங்கள் எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், பல பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீ தனிமையில போப்பா இருப்பா, இல்லை காட்டில் போய் இருப்பான்னு பல பேர் சொல்லுவாங்க. ஆனால் Jiddu Krishnamurti வித்தியாசமாக சொல்றாருங்க. நீ தனிமையை உன்னை வந்து பல உறவுகள்லேருந்து விலக்கி வச்சுக்கிட்ட அப்படின்னா அதன் மூலமாக உன்னை அறிய முடியுமானா அது ரொம்ப கடினமான வழியாக இருக்கும். நீ உன்னுடைய உறவுகள்லேருந்து அறிந்தார். உன்னுடைய மனைவி கிட்ட நீ பேசும்பொழுது, உன்னுடைய உறவுகள் கிட்ட உறவாடும் போது, உன்னுடைய அலுவலகத்தை நீ பேசும்பொழுது, ஒரு மனிதர் கூட நீ தொடர்பு உன்னை படுத்தும் பொழுது நல்ல அருமையா உன்னை நீயே நீ கவனிக்க பழகி, அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய மனசு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வுல இருக்கும். அந்த விழிப்புணர்வு நிலையை நீ கவனின்றார். இவர் வந்து விட்ராவல் சொல்லவே இல்லைங்க. அதாவது நீங்க இங்க விலகிருங்க, நீங்க இந்த இடத்துக்கு போகாதீங்க, நீங்க தனிமையில் இருங்க, இதை படிங்க, அதை பண்ணுங்க, இந்த மந்திரம் சொல்லுங்க, எந்த விஷயம் சொல்லுங்க. இவர் உன்னுடைய எண்ணங்களை நல்லா கவனிக்க ஆரம்பிங்க. அந்த எண்ணத்தோட எண்ணமா மாறி மழுங்காத அந்த எண்ணத்தை கவனி. உன்னுடைய உறவுகள்கிட்ட பழகும் பொழுது, நீங்க உங்க மனைவி கிட்ட கோவப்படுறீங்கன்னா அந்த கோபத்தை கவனிங்க. அந்த கோபத்தை கவனிக்கும் பொழுது அந்த கோபம் பாதியை குறைஞ்சிரும். அந்த கோபம் எதனால வந்து ஏதாவது வந்து உங்களுக்குள்ளேயே அந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை கவனிக்க ஆரம்பிங்க. நீங்க உங்க உறவுகிட்ட பழகும் பொழுது உங்களை நீங்களே கவனிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமா அந்த விழிப்புணர்வு உங்களை நீங்க யாருன்னு காட்டி கொடுக்கின்றது தான் நம்ம Jiddu கிருஷ்ணன் கருத்து. இந்த கருத்தை நான் பல நேரங்கள் நம்ம வாழ்க்கையிலையும் நான் பயன்படுத்தியிருக்கிறேன். அந்த பயன்படுத்துவதன் மூலமாக பயனும் பெற்றிருக்கேன். அந்த காரணத்தை கொண்டு தான் நான் இந்த விஷயத்தை உங்க இடத்துல கொடுத்துறேன். உங்களுக்குள்ளே உங்களுடைய அலுவலகமாக இருக்கலாம், உங்களுடைய இல்லமா இருக்கலாம், எல்லா இடத்துலையும் Jiddu Krishnamurti அவர்களின் வாழ்க்கை அந்த அனுபவங்களை பயன்படுத்த முடியும். அப்படி பயன்படுத்தி பாருங்க, அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்குது அப்படின்னா மிக்க மகிழ்ச்சி. இது போன்ற அருமையான Jiddu Krishnamurti அவர்களின் சிந்தனைகளை நாம் தினந்தோறும் சிந்திப்பதற்கு கீழே உள்ள கருத்து பெட்டியில் உங்கள் மேலான கருத்துக்களை தெரிவிங்கள். நாம் இந்த புத்தகத்திலிருந்து எனக்கு அனுபவமான அல்லது எனக்கு மிகவும் பிடித்த பகுதிகளை உங்களுடன் பகிர்வதில் மிகவும் ஆவலாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.